நமக. முருகாசரணம். ஜெய் சாய்ராம். ஸ்ரீ சாய் சச்சரிதம் அத்தியாயம் ஐம்பது. காகா சாஹேப் தீட்சத், ஸ்ரீ தேம்பே சுவாமி, பாலாராம் துரந்தர் ஆகியோரின் கதைகள் பற்றி இந்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சச்சரிதம் முகநூலில் ஐம்பதாவது அத்தியாயத்தின் மையப்பொருள் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் உள்ள அதே மையப்பொருளை பற்றியது. ஆதலால் இந்த அத்தியாயத்துடனே இணைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது ஐம்பத்தி ஓராவது அத்தியாயமே இங்கே ஐம்பதாம் அத்தியாயமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த அத்தியாயம் ஒன்று காகா சாஹேப் தீட்சத், இரண்டு ஸ்ரீ தேம்பே சுவாமி, மூன்றாவதாக பாலாராம் துரந்தர் ஆகியோரின் கதைகளை கூறுகிறது. முன்னுரை. பக்தர்களின் மூலாதாரமும் சத்குருவும் கீதையை விளங்குபவரும் நமக்கு எல்லா ஆற்றல்களையும் கொடுப்பவருமான சாயிக்கு ஜெயம் உண்டாகட்டும். ஓ சாயி, எங்களுக்கு அனுகூலம் செய்து ஆசீர்வதியுங்கள். மலையகிரியில் வளரும் சந்தன மரங்கள் உஷ்ணத்தை போக்குகின்றன. மேகங்கள் மழைநீரை பொழிந்து மக்களை குளிர்வித்து புத்துணர்வு ஊற்றுகின்றன. வசந்த காலத்தில் மலர்கள் மலர்ந்து அவைகளால் நாம் கடவுளை வழிபட வகை செய்கின்றன. அதுபோலவே சாய்பாபாவின் கதைகள் பயில்வோருக்கு சாந்தியையும் சௌகரியத்தையும் அளிக்க முன்வருகின்றன. பாபாவின் கதைகளை எடுத்து கூறுவோர், அதை கேட்போர் இருபாலரும் மற்றும் முன்னவர்களின் வாக்கும் பின்னவர்களின் காதுகளும் ஆசீர்வதிக்கப்பட்டு புனிதமடைகின்றன. நூற்றுக்கணக்கான பயிற்சிகளையும் செயல்முறைகளையும் நாம் கடைபிடித்தும் ஒரு சத்குரு அவர் தம் அருளால் நம்மை ஆசீர்வதித்தாலின்றி நாம் ஆன்மீக லட்சியத்தை அடைய மாட்டோம். இந்த வாக்குக்கு எடுத்துக்காட்டாக பின்வரும் கதையினை கேளுங்கள். காகா சாஹேப் தீட்சத் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம். ஹரி சீதாராம் எனும் காகா சாஹேப் தீட்சத் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் பத்நாக்கர் நகர் காட்டண்டாவில் மத்திய மாகாணம் பிராமண குடும்பத்தில் அவதரித்தார். அவர் ஆரம்ப கல்வி கல்வியை காண்டவா, இங்கான் கான்வென்ட் என்னும் ஊர்களிலும் நடுத்தர கல்வி நாக்பூரிலும் பயின்றார். மேற்படிப்புக்காக பம்பாய் வந்து வெஸ்லன் கல்லூரியில் முதலிலும் பின்னர் எல்பின்ஸ்டன் கல்லூரியிலும் பயின்றார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் பட்டம் பெற்ற பிறகு அவர் எல்எல்பியில் வக்கீல் பரீட்சையிலும் தேறி அரசு தரப்பு வக்கீல்களின் லிஸ்டில் லிட்டில் அண்ட் கம்பெனி என்ற நிறுவனத்தில் பணியாற்றிவிட்டு சிறிது காலத்துக்கு பின் தாமே சொந்தமாக வழக்கறிஞர் அறிஞர்கள் நிறுவனத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் சாய்பாபாவின் பெயர் காகா சாஹேப் தீட்சத்துக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் அதற்கு பின் அவர் பாபாவின் ஒரு பெரும் பக்தராக ஆனார்.
லோனாவாலாவில் தங்கியிருந்தபோது தனது பழைய நண்பரான நானா சாகேப் சாந்தோர்கரை சந்திக்க நேர்ந்தது. பல விஷயங்களைப் பற்றி பேசுவதில் இருவரும் சிறிது நேரத்தை செலவழித்தனர். காகா சாகேப் தாம் லண்டனில் ஒரு டிரெயினில் போய்க் கொண்டிருக்கும் போது எங்ஙனம் ஒரு விபத்து நேரிட்டு தனது பாதம் நழுவி காயமடைந்தார் என்று அவருக்கு விளக்கினார். நூற்றுக்கணக்கான சிகிச்சைகள் செய்தும் ஏதும் அவருக்கு பலனை அளிக்கவில்லை. நானா சாகேப் அவரிடம் அவர் தம் காலின் ஊனத்தையும் வலியையும் நீக்கிக் கொள்ள விரும்பினால் தனது சத்குரு சாய்பாபாவிடம் செல்ல வேண்டும் என்றார். மேலும் சாய்பாபாவை பற்றிய முழு விவரத்தையும் அவர் காகாவுக்கு கொடுத்து சாய்பாபாவின் மகா வாக்கியமான எனது மக்களை நெடுந்தொலைவிலிருந்தும் ஏழு கடலுக்கு அப்பாலிருந்தும் கூட குருவின் காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போன்று இழுக்கின்றேன் என்பதை கூறினார். பாபாவின் ஆளில்லாவிடில் அவர் பாபாவால் கவரப்பட மாட்டார் என்பதையும் தரிசனம் அளிக்க மாட்டார் என்பதையும் அவர் தெளிவாக்கினார். இவைகளையெல்லாம் கேட்க காகா சாஹேப்புக்கு மகிழ்வுண்டாயிற்று. தான் பாபாவிடம் போவதாகவும் அவரை தரிசித்து பிரார்த்தித்து கால் ஊனத்தை அவ்வளவாக குணமாக்கிவிடினும் ஊனமான ஓடித் திரியும் மனதை ஒழுங்காக்க குணப்படுத்தி தமக்கு எல்லையற்ற பேரின்பத்தை நல்கும்படியும் வேண்டிக் கொள்ளப் போவதாகவும் கூறினார். சில நாட்களுக்குப் பிறகு பம்பாய் கீழ் சட்டசபையில் தமக்கு ஒரு இடம் கிடைப்பதற்காக ஓட்டுக்கள் பெறும் நோக்குடன் அகமந்த நகர் சென்று சர்தார் காகா சாஹேப் பெரீக்கருடன் தங்கினார். காகா சாஹேப் பெரீக்கருடைய முதல்வரான பாலா சாஹேப் மரீக்கர் என்னும் கோபர்காவான் மல்மதார் அச்சமயத்தில் அகமதாநகருக்கு அவ்விடத்தில் நடைபெற்ற குதிரை கண்காட்சியை காணும் பொருட்டு வந்தார். தேர்தல் வேலை முடிந்ததும் காகா சாஹேப் தீட்சத் ஷீரடி செல்ல விரும்பினார். தந்தையும் மகனுமாகிய இரு மரீக்கர்களும் அவருடன் அனுப்புவதற்கு ஒரு தகுதியான ஒழுங்கான வழிகாட்டியாக யாரை அனுப்பலாம் என்று தங்கள் இல்லத்தில் யோசித்துக் கொண்டிருந்தனர். ஷீரடியில் சாய்பாபா அவரின் வரவேற்புக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார். ஷியாமாவுக்கு அவரின் மாமனாரிடமிருந்து ஷியாமாவின் மாமியார் தீவிரமாக காய்ச்சலாக இருப்பதையும் ஷியாமா தனது மனைவியுடன் அவளைக் காண அகமந்தநகர் வரவேண்டும் என்றும் ஒரு தந்தி வந்தது. ஷியாமா பாபாவின் அனுமதியுடன் அங்கு வந்து தனது மாமியார் முன்பைவிட இப்போது நலமாகி வருவதைக் கண்டார். நானா சாஹேப் பான்சேயும் அப்பா சாஹேப் கத்தேரேயும் அவர்கள் குதிரை கண்காட்சிக்கு போகும் வழியில் ஷியாமாவைக் கண்டு அவரை மிரீக்கரின் வீட்டுக்கு சென்று காகா சாஹேப் தீட்சித்தை பார்த்து ஷீரடிக்கு அவரையும் உடன் அழைத்து செல்லும்படி கூறினார்கள். காகா சாஹேப் தீட்சித்துக்கும் மரீக்கர்களுக்கும் கூட ஷியாமாவின் வருகை தெரிவிக்கப்பட்டது. மாலையில் ஷியாமா மரீக்கர்களிடம் வந்தார். அவரை அவர்கள் காகா சாஹேப் தீட்சித்துக்கு அறிமுகப்படுத்தினார். ஷியாமா காகா சாஹேப் தீட்சித்துடன் இரவு பத்து மணி ரயில் வண்டியில் கோபர்காவனுக்கு செல்வதற்கென ஏற்பாடு செய்யப்பட்டது. இது முடிவானதும் ஒரு விசித்திர நிகழ்ச்சி நடைபெற்றது. பாலா சாஹேப் மரீகர் பாபாவின் படத்தின் மீது இருந்த திரையை அகற்றிவிட்டு அதை காகா சாஹேப் தீட்சித்துக்கு காண்பித்தார். யாரை பார்க்க ஷீரடிக்கு போகப் போகிறாயோ அவர் அவ்விடத்திலே தமது சித்திர ரூபத்தில் வரவேற்க இருந்ததைக் கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார். அவர் மிகவும் மனம் உருகி படத்தின் முன் வீழ்ந்து பணிந்தார். அப்படம் கோபம் மேகாவுடையது. அதன் மேல் உள்ள கண்ணாடி உடைந்து விட்டதால் பழுது பார்க்க அது மரீகர்களிடம் அனுப்பப்பட்டிருந்தது. தேவையானபடி பழுது பார்க்கப்பட்டு விட்டபடியால் படத்தை இப்போது ஷியாமாவிடமும் காகா சாஹிப்பிடமும் அனுப்புவது என்று தீர்மானிக்கப்பட்டது. பத்து மணிக்கு முன்னரே அவர்கள் ரயில் நிலையத்துக்கு சென்று நுழைவுச் சீட்டு வாங்கி கொண்டனர். ஆனால் வண்டி வந்ததும் இரண்டாம் வகுப்பு மிகவும் கூட்டமாக இருப்பதையும் அவர்களுக்கு இடமில்லாது இருப்பதையும் அறிந்தனர். அதிர்ஷ்டவசமாக அந்த வண்டியின் கார்டு காகா சாஹேபின் நண்பராக இருந்தார். அவர்களை முதல் வகுப்பில் அமர்த்தினார். இவ்வாறாக அவர்கள் சௌக்கியமாக பிரயாணம் செய்து கோபர்கானாவில் இறங்கினார்கள். ஷீரடிக்கு செல்ல நானா சாஹேப் சந்தோருக்கும் அங்கு வந்திருப்பதை அவர்கள் கண்டபோது அவர்களின் மகிழ்ச்சிக்கு எல்லையில்லை. காகா சாஹேப் நானா சாஹேப்பும் ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவிக் கொண்டனர். பிறகு புனித கோதாவரியில் நீராடிய பின்னர் அவர்கள் ஷீரடிக்கு புறப்பட்டனர். அங்கு போய் சேர்ந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றவுடன் காகா சாஹேப்பின் மனம் உருகியது. அவர் கண்கள் குளமாயின. அவர் மகிழ்ச்சி பெருக்கில் மூழ்கடிக்கப்பட்டார். பாபா அவரிடம் தாம் கூட அவருக்காகவே காத்து கொண்டிருந்ததாகவும் அவரை வரவேற்பதற்காகவே ஷாமாவை முன்னால் அனுப்பியதாகவும் கூறினார். பின்னர் காகா சாஹேப் பல சந்தோஷமான வருடங்களை பாபாவின் கூட்டுறவில் கழித்தார். ஷீரடியில் அவர் ஒரு வாதா சத்திரம் கட்டினார். ஏறக்குறைய அதே நிரந்தர வாசத்தலமாக ஆக்கிக் கொண்டார். பாபாவிடமிருந்து அவர் பெற்ற அனுபவங்களை என்ன எண்ணற்றவை ஆதலால் அவைகளையெல்லாம் கூறுவதற்கு இங்கு இடமில்லை. இது குறித்து சாய் லீலா சஞ்சிகை தொகுப்பு பன்னெண்டு எண் ஆறு ஏழு எட்டு மற்றும் ஒன்பது காகா சாஹேப் தீட்சித் சிறப்பு மலரை பார்க்குமாறு வாசகர்கள் வாசகர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒரே ஒரு உண்மையை கூறி இந்த விஷயத்தை முடித்துக்கொள்கிறோம். பாபா அவரை நான் உன்னை புஷ்பக விமானத்தில் எடுத்து செல்கிறேன் என்று கூறியிருந்தார். அதாவது மகிழ்வான மரணத்தை அவருக்கு கொடுத்தல். இது உண்மையாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி அவர் ஏமபந்துவுடன் ரயிலில் செல்லும்போது சாய்பாபாவை பற்றி பேசிக்கொண்டிருந்தார். அவர் நினைவிலேயே ஆழ்ந்திருந்தார். திடீரென தனது கழுத்தை ஏமபந்துவின் தோளில் சாய்த்து எவ்வித வலியோ அசௌகரியமோ இன்றி காலமானார். தி தேம்பே சுவாமி. ஞானிகள் ஒருவருக்கொருவர் சகோதர பாசத்துடன் எங்ஙனம் சேர்த்து கொள்கிறார்கள் என்பதை விளக்கும் அடுத்த கதைக்கு வருவோம். ஸ்ரீ வாசுதேவனான சரஸ்வதி என்ற தேம்பா சுவாமி என்பவர் ஒரு முறை ஆந்திராவில் கோதாவரி கரையிலுள்ள ராஜமந்தேரியில் வந்து தங்கியிருந்தார். அவர் பக்தியும் வைதீகமும் உடைய ஞானியாகவும் யோகியாகவும் இறைவனாகிய தத்தாத்திரேயரான பக்தருமாக விளங்கி வந்தார்.
நிஜாம் ராஜ்யத்தை சேர்ந்த நார்த்தேட் நகரின் வக்கீலான ஸ்ரீ புண்டலிராவ் என்பவர் சில நண்பர்களுடன் அவரை காண சென்றிருந்தார். அவர்கள் அவருடன் பேசிக் கொண்டிருந்த போது ஷீரடி சாய்பாபா முதலிய பெயர்கள் தற்செயலாக அப்பேச்சின் போது கூறப்பட்டன. பாபாவின் பெயரை கேட்டதும் சுவாமி கைகளால் வணங்கி ஒரு தேங்காயை எடுத்து அதை புண்டலிகராவிடம் கொடுத்து, என் வணக்கங்களுடன் சகோதரர் சாயிடம் இது சமர்ப்பித்து விடுங்கள். என்னை மறந்துவிடாமல் என்மேல் அன்புடன் இருக்கச் சொல்லுங்கள் என்றார். மேலும் சுவாமிகள் பொதுவாக யாரையும் வணங்குவதில்லை, ஆனால் இவ்விஷயத்தில் இந்த விதிவிலக்கு செய்யப்பட வேண்டும் என்றும் கூறினார். புண்டலிராவ் தேங்காயையும் செய்தியையும் பாபாவிடம் எடுத்து செல்ல சம்பதி சம்மதித்தார். பாபாவை சகோதரன் என்று இந்த சுவாமி அழைப்பது சரியே. ஏனெனில் அவருடைய வைதீக சம்பிரதாயப்படி அக்னிரோத்திரம் என்ற புனித நெருப்பை இரவும் பகலும் அவர் காத்து வந்ததைப் போலவே பாபாவும் தனது அக்னிகோத்திரத்தை, அதாவது துணியை, மசூதியில் எப்போதும் எரியவிட்டுக் கொண்டிருந்தார். ஒரு மாதத்துக்கு பின்னர் புண்டலிராவும் மற்றவர்களும் தேங்காயுடன் ஷீரடிக்கு புறப்பட்டு மன்மாடை வந்தடைந்தனர். தாகமாக இருந்ததால் ஒரு ஓடைக்கு தண்ணீர் பருக சென்றனர். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கக்கூடாதாகையால் கொஞ்சம் சிவடா என்ற காரம் கலந்த அவலை சிற்றுண்டியாக உட்கொண்டனர். அது அதிக காரமாக இருந்ததால் யாரோ ஒருவர் தேங்காயை உடைத்து தேங்காய் பூவை அதனுடன் கலந்து விடலாம் என்று கூறி அதேபோல் செய்தும் விட்டார். சிவாடாவை அதிக சுவையுள்ளதாகவும் நாவுக்கு ருசியுள்ளதாகவும் செய்து கொண்டனர். துரதிருஷ்டவசமாக அந்த தேங்காய் புண்டலிகராவிடம் ஒப்படைக்கப்பட்ட தேங்காயாக இருந்தது. அவர்கள் ஸ்ரீஅடியை நெருங்கியதும் புண்டலிகராவ் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருளாகிய தேங்காய் உடைக்கப்பட்டு உபயோகப்படுத்திவிட்ட பட்டுவிட்டது என்பதை வெகு வருத்தத்துடன் அறிந்தார். பயந்து நடுங்கிக் கொண்டு ஸ்ரீஅடிக்கு வந்து சாய்பாபாவை பார்த்தார். பாபா முன்னமே தேம்பே சுவாமி தேங்காய் அனுப்பியுள்ள கம்பியில்லா தந்தியின் செய்தியை பெற்றுவிட்டார். பாபா தாமாகவே தமது சகோதரன் கொடுத்தனுப்பியுள்ள பொருளை முதலில் கொடுக்கும்படி புண்டலிக்ராவிடம் கேட்டார். அவர் பாபாவின் பாதங்களை பிடித்துக்கொண்டு தமது குற்றத்தையும் கவன இன்மையையும் கூறி மனம் வருந்தி பாபாவின் மன்னிப்பை வேண்டினார். மற்றொரு தேங்காயை அதற்கு பதிலாக கொடுத்து விடுவதாக கூறினார். ஆனால் அத்தேங்காய்க்கு ஈடாக வேறொன்றை இணையாக வேறொன்றை ஈடு செய்ய முடியாதென்றும் சாதாரண காயை காட்டிலும் பல மடங்கு அது உயர்ந்ததென்றும் கூறி பாபா அதை பெறுவதற்கு மறுத்துவிட்டார். மேலும் பாபா கூறினார், இனிமேல் இவ்விஷயத்தை பற்றி நீ கவலை கொள்ள தேவையில்லை. எனது விருப்பத்தின் காரணமாகவே தேங்காய் உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டு முடிவில் உடைக்கப்பட்டும் விட்டது. செயல்களின் கர்த்தாவாக உன்னையே ஏன் நீ ஆக்கிக் கொள்கிறாய்? நற்கருமங்களையோ அல்லது தீய செயல்களையோ செய்யும் கர்த்தாவாக உன்னை நீயே எண்ணிக்கொள்ளும் உணர்வை அனுமதிக்காதே. எல்லாவற்றிலும் முழுமையாக அனுங்காரமற்று இரு. அதனால் உனது ஆன்மீக முன்னேற்றம் துரிதமடையும் என்றார். எத்தகைய அழகிய ஆன்மீக போதனையை இந்நிகழ்ச்சியின் மூலம் பாபா உணர்த்தியிருக்கிறார். பாலாராம் துரந்தர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு வருடம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல். பாலாராம் துரந்தர் பம்பாய் சாந்தாரூஸை சேர்ந்த பாதரே பிரபு இனத்தை சேர்ந்தவர். அவர் பம்பாய் ஐகோர்ட்டின் வக்கீலாகவும் சிறிது காலம் பம்பாய் அரசாங்க சட்டப்பள்ளிகள் லா ஸ்கூல் தலைவராகவும் பணியாற்றினார். துரந்தர் குடும்பம் முழுவதுமே தெய்வ பக்தியும் மத உணர்வும் கொண்டது. பாலாராம் தனது இனத்தாருக்கு சேவை செய்தார். அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதி அதை பதிப்பித்தார். பின்னர் அவர் ஆன்மீக மத விஷயங்களுக்கு திரும்பினார். கீதையும் அதற்கான வியாக்கியானமான ஞானேஸ்வரியையும் மற்ற தத்துவ நூல்களையும் நுண்ணியல் கோட்பாட்டு நூல்களையும் ஆழ்ந்து படித்தார். அவர் பண்டரிபுரத்து விட்டோபாவின் பக்தர். பாபாவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தொடர்பு கொண்டார். அதற்கு ஆறு மாதங்களுக்கு முன் பாபுல்ஜி வாமன்ராவ் என்ற அவரின் இரு சகோதரர்களும் ஷீரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றனர். வீடு திரும்பி அவர்களின் இனிய அனுபவங்களை பாலாராமுக்கும் குடும்பத்தினருக்கும் எடுத்துரைத்தனர். அதன் பின்னர் அவர்கள் எல்லோரும் சாய்பாபாவை தரிசிக்க தீர்மானித்தார்கள். அவர்கள் ஷீரடிக்கு வரும் முன்னரே பாபா வெளிப்படையாக, இன்று எனது தர்பாரை சேர்ந்த பெரும்பாலானோர் வருகிறார்கள் என உரைத்தார். துரந்தர் சகோதரர்கள் முன்கூட்டியே செய்தி ஏதும் அனுப்பவில்லையாதலால் மற்றவர்களிடமிருந்து பாபா கூறிய இக்குறிப்பை கேட்டு ஆச்சரியமடைந்தனர். மற்றவர்கள் எல்லோரும் பாபாவின் முன் வீழ்ந்து வணங்கி அவருடன் உரையாடி கொண்டிருந்தனர். பாபா அவர்களிடம், நான் முன்னரே குறிப்பிட்ட எனது தர்பார் மக்கள் இவர்களே என்று கூறி துரந்தர் சகோதரர்களிடம், கடந்த அறுபது தலைமுறைகளாக நாம் ஒருவரோடு ஒருவர் உறவு பூண்டு இருக்கிறோம் என்றார். அச்சகோதரர்கள் எல்லோரும் எளிமையுடனும் பணிவுடனும் உற்று பார்த்த வண்ணம் நின்றிருந்தனர். கண்ணீர், தொண்டை அடைத்தல், மயிர்கூச்செறிதல் முதலான எல்லா சத்துவ உணர்வுகளும் அவர்கள் அவர்களை உருக்கின. அவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியடைந்தனர். பின்னர் அவர்கள் தங்களது இருப்பிடத்துக்குச் சென்று உணவு உட்கொண்டு சிறிது களைப்பாறி விட்டு மீண்டும் மசூதிக்கு வந்தனர். பாபாவுக்கு பாலாராம் அமர்ந்து அவரது கால்களை பிடித்துவிட்டு கொண்டிருந்தார். சில்லிம் என்ற மட்குழாயில் புகைப்பிடித்துக் கொண்டிருந்த பாபா அதை அவரிடம் நீட்டி புகைப்பிடிக்குமாறு அழைத்தார். புகை புகைப்பிடித்து பழக்கமில்லை எனினும் பாலாராம் அக்குழாயை வாங்கி கொண்டு பெரும் சிரமத்துடன் புகைப்பிடித்துவிட்டு பக்தியுடன் வணங்கி அதை திருப்பி அளித்தார். பாலாராமுக்கு இதுவே மிக மிக புனிதமான நேரம். ஆறு ஆண்டுகளாக அவர் ஆஸ்மாவால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். இப்புகை அவரை முழுவதுமாக குணப்படுத்தியதுடன் மீண்டும் அவ்வியாதிக்கு உட்படுத்தவே இல்லை.
ஆறு ஆண்டுகளுக்கு பின் ஒரு குறிப்பிட்ட தினத்தில் மீண்டும் அவருக்கு ஆஸ்மாவின் தாக்குதல் ஏறி நேரிட்டது. இது பாபா மகா சமாதி அடைந்த அதே நேரமாகும். அவர் சென்றிருந்த தினம் வியாழக்கிழமை ஆதலால் துரந்தர் நண்பர்கள் சாவடி ஊர்வலத்தை அன்றிரவு கண்டுகளிக்கும் நல்லதிர்ஷ்டம் பெற்றிருந்தனர். சாவடியில் ஆரத்தி நிகழ்ச்சியின் போது பாலாராம் பாபாவின் முகத்தில் பாண்டுரங்கனின் ஜோதியை கண்டார். மறுநாள் காலை காக்கட் ஆரத்தியின் போது அதே அபூர்வ நிகழ்ச்சியை, அதாவது அவரின் அன்புக்குரிய தெய்வமான பாண்டுரங்கனின் ஜோதி பாபாவின் முகத்தில் ஒளிர்ந்ததைக் கண்டார். பாலாராம் துரந்தர் மராத்தியில் மகாராஷ்டிர ஞானி துகாராமின் வாழ்க்கை சரித்திரத்தை எழுதினார். ஆனால் அதன் பதிப்பை காண அவர் உயிருடன் இருக்கவில்லை. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத் இருபத்தி எட்டில் அவரது சகோதரர்களால் பிரசுரிக்கப்பட்டது. பாலாராமின் வாழ்க்கையை பற்றி கொடுக்கப்பட்டுள்ள சிறு குறிப்பு அந்நூலின் ஆரம்பத்தில் உள்ளது. பாலாராமை பற்றிய மேற்கூறிய தகவல் அதில் முழுவதுமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தின் ஆறாம் பக்கத்தில் காண்க. ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நன்றி.